அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கஅபல் அஹ்பார். அஹ்பார் அப்படிங்கிற பெயர் யூத மதங்களுக்குரிய அந்த குருக்களுக்குரிய ஒரு பொதுவான பெயரா இருக்குது. இந்த இந்த வார்த்தை ஹபீரா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து பிரிஞ்சு வந்துச்சு. ஹபீரா அப்படின்னா தழும்பு அப்படிங்கிற பொருள்படும். இந்த கஅபல் அஹ்பார் அவருடைய அறிவுரை எல்லாமே மக்களுடைய மனசுல ஒரு தழும்பா இருக்கிறதுனால இவருக்கு இந்த பெயர் வந்து ஏற்பட்டுச்சு. ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு யமன் நாட்டுக்கு வராங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு சொற்பொழிவு ஆற்றுறதுக்காக வராங்க. கஅபல் அஹ்பார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சொற்பொழிவை பற்றி கேள்விப்பட்ட இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க அவங்களுடைய தோழர் ரப்பி, அவங்களும் வந்து ஒரு யூதர் தான், அவங்களுடைய தோழர் அழைச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அந்த இடத்துக்கு போறாங்க. போகிறப்போ அங்க போயிட்டாங்க. அப்போ அந்த சொற்பொழிவுல அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பகல்ல வந்து பார்க்க முடியாது, இரவுல வந்து பார்க்க முடியும், அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கஅபல் அஹ்பார் சொல்றாங்க, ஆம், இவர் வந்து உண்மையை தான் உரைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் ஒருவர் குறுங்கையால கொடுப்பாங்களோ அவர் நெடுங்கையால பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் கஅபல் அஹ்பார் சொல்றாங்க, ஆம், இவர் உண்மையைத்தான் உரைத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இது ஆனா வந்து அவருடைய நண்பரான ரப்பிக்கு சுத்தமா புரியவே இல்லை. ரப்பி வந்து கேக்குறாங்க கஅபல் அஹ்பார்ட்ட, இவங்க என்ன சொன்னாங்கன்னு உனக்கு புரிஞ்சுது, நீ எதுக்கு இப்ப ஆம் அவர் உண்மையை தான் உரைத்தாருன்னு சொன்னீங்க, இதுக்கு என்னை கொஞ்சம் விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னப்போ கஅபல் அஹ்பார் சொல்றாங்க, முதலாவதா சொன்ன அந்த பகல்ல பார்க்க முடியாது இரவுல பார்க்க முடியும், அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கம், முதல் மறையான முதல் திருமறையான தௌராத்தை வந்து ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் இறுதியான திருமறையான இந்த குரானை வந்து மறுத்துட்டாங்க, அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டாவதா சொன்னது, யார் குறுங்கையால கொடுப்பாங்களோ அவர் நெடுங்கையால பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொன்னதுக்கு, யார் ஒருவர் அல்லாஹுக்காக அதாவது இறைவனுக்காக நல்ல அமல்களை செய்யறாங்களோ அவர் அவர் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்களை விட அவருடைய கூலி வந்து அதிகமா இருக்கும், அவருக்கு வந்து நன்மைகள் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரப்பிக்கு வந்து விளக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கஅபல் அஹ்பார் கிட்ட ஒரு ஏழை வந்து யாசகம் கேட்கிறாங்க. கேட்கும் போது கஅபல் அஹ்பார்கிட்ட எதுவுமே இல்லை, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தோல்ல உள்ள அந்த துண்டை மட்டும் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே அவருடைய தோழர் ரப்பி ரொம்பவே வெறுப்புட்டுறாரு. இவர் மேல ரொம்பவே கோபம் அடைஞ்சு இவங்களை விட்டு பிரிஞ்சே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கோபத்துல இருக்காங்க. இது ரொம்பவே தாங்க முடியாத கஅபல் அஹ்பார் அதே இடத்துல நின்னுகிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னா ஒரு மூதாட்டி இவங்க கிட்ட வராங்க, காபல் அஹ்பார் கிட்ட வராங்க. வந்து கேக்குறாங்க, என்னுடைய இளம் துடுக்கான ஒட்டகத்தை நீங்க வச்சுக்கோங்க, உங்களுடைய ஒட்டகத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதோட சேர்த்து உங்களுடைய அந்த அழகிய மேல் துண்டையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி சொல்றாங்க. உடனே காபல் அஹ்பார் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த துடுக்கான ஒட்டகத்தை வாங்கி அவங்களுடைய அழகிய துள்ள அவங்களுடைய அழகிய துண்டை மேல போட்டு ரொம்ப விரைவ விரைவா போறாங்க. யார்கிட்ட? அவங்களுடைய தோழரான அந்த ரப்பி கிட்ட வந்து வேகமா போறாங்க. போயிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க, இங்க பாருங்க, இதுதான் குறுங்கையால யார் கொடுப்பாரோ அவர் நெடுங்கையால பெற்றுக்கொள்வார், இப்ப வந்து நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்? ஏன்னா ஒரு மனிதர் வந்து கேட்கிறப்ப இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவர் வந்து கொஞ்சம் தான் கொடுத்தாங்க, இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த துண்டை மட்டும்தான் கொடுத்தாங்களே தவிர்த்து அவங்க வேற ஒண்ணும் பெருசாவே செய்யல. ஆனா இறைவனுக்காக தந்ததுனால இவங்களுக்கு என்ன திருப்பி கிடைச்சது? இவங்களுக்கு ஒரு ஒட்டகமும் ஒரு அழகிய மேல் துண்டு கிடைச்சது. இதை வந்து அவங்களுடைய தோழருக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. அவங்களும் வந்து உணர்ந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போறாங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து போறாங்க. எதுக்குன்னா போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பண்புகளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக போறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா நற்குணங்களையும் எல்லா பண்புகளையும் வந்து சொல்றாங்க. அதை ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை ரொம்ப ஒரு பூரிப்பா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க காபல் அஹ்பார் சொல்றாங்க, நான் எந்த சமயத்துல தெரியுமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்? அதாவது தௌராத்தை நான் ஒரு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது இந்த தௌராத் வேதத்துல ஒரு ஆயத்து ஒண்ணு இருந்துச்சு. என்னன்னா, யார் இறுதி நபி யார் இறுதி நபியை வந்து பின்பற்றுவாங்களோ அவங்களுக்கு லேசான விசாரணையோட, அப்படி இல்லைன்னா விசாரணையே இல்லாம ஷஃபாயத்தோட சொர்க்கம் போவாரு அப்படிங்கிற ஆயத்து அந்த தௌராத்துல இருந்துச்சு. இத பார்த்த உடனே நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இந்த காபல் அஹ்பார் முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா வேதங்களையும் நன்கு அறிந்தவரா இருக்கிறாரு. அதுல உள்ள எல்லா வரலாறுகளையும் நன்கு அறிந்தவங்களா இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு பேரு காபுல் அஹ்பார், காபுல் அஹ காபுல் ஹபர், ரப்பி காப் அப்படிங்கிற பெயரெல்லாம் இவங்களுக்கு வந்துச்சு. இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா அக்கீபா. அதாவது ஹீப்ரூ மொழியில அக்கீபா அப்படிங்கிற பெயர். எப்போ இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு காப் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. காப் அப்படின்னா ஆலிம் அப்படின்னு ஹீப்ரூ மொழியில வந்து அர்த்தம். இவங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னன்னா, இவங்க என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்தாலுமே இவங்க வந்து ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பார்க்க முடியலையே, அந்த நசீபு நமக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இவங்க வருந்தாத நாட்களே இல்லை.
சிரியாவினுடைய ஆளுநரா இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவே இவங்களை தான் ஆசானாவும் ஒரு ஆலோசகராகவும் வச்சிருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஏராளமான எதிரிகள் இருந்தாங்க. ஆனா அந்த சமயத்திலையும் கஅபல் அஹ்பார் தான் அவங்களுக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்தாங்க. இவங்களுடைய மாணவர்கள் யாரு தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவும் தான். இவங்க எப்ப இறப்ப எய்துனாங்க அப்படின்னா ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வந்து இறப்ப எய்துறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இவர்களை போல் வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.